கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் ஆங்காங்கே ஒன்று ரெண்டு பேர் குற்றவாளிகளாக இருக்கலாம், குற்ற செயல்களில் ஈடுபடலாம், அது அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நடைபெறுகிற எல்லா குற்ற செயலிலுமே ஒரு கட்சியுடைய ஆட்கள் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியும்? அந்த கட்சி வந்து பாஜக. நம்ம பேப்பர் எடுத்தோம்னா எந்த ஒரு குற்ற செயலை எடுத்துக்கிட்டோம்னாலும் அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டவனா ஒரு பாஜக காரன் இருக்கிறான். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எல்முருகன், அண்ணாமலை போன்றவர்களாம் பதவியேற்ற பிறகு அந்த கட்சியில மொள்ளமாரி, முடிச்சவிக்கி, கிரிமினல் இவன்களை தவிர்த்துட்டு வேற எவனுமே உறுப்பினராக இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. அப்படி ஒரு கிரிமினலை பற்றி தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. பாஜக தன்னுடைய பத்தாண்டு கால ஆட்சியில முக்கியமான சாதனைகளாக சில சாதனைகளை சொல்லிக் கொள்கிறது. அதுல ஒரு சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷாதி அப்படின்னு ஒரு ஸ்கீம். இந்த என்ன ஸ்கீம், ஜன் ஔஷாதினா என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் மக்கள் மருந்தகம்னு சொல்றாங்க. நீங்க உங்க ஊர்லலாம் கூட பார்த்துருக்கலாம், மக்கள் மருந்தகம்னு ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். இந்த மெடிக்கல் ஷாப்பில் மற்ற மெடிக்கல் ஷாப்பை விட நம்ப முடியாத விலையில, மலிவு விலையில உயிர் காக்கக்கூடிய மருந்துகளை பிரதமர் வழங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லா இடத்துலையும் வந்து பிரதமர் மோடியுடைய முகத்தை வந்து போட்டு வச்சு ஒரு மெடிக்கல் ஷாப்பை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இந்த மெடிக்கல் ஷாப்பை பற்றின ஒரு பெரிய இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் கூட ஜன் ஔஷாதி என்கிற முறையில் நடைபெறக்கூடிய இந்த மெடிக்கல் ஷாப்புகளை பற்றி நிறைய புகார்கள் இருக்கின்றன. என்ன மாதிரியான புகார்கள்னா, அவங்க ஜெனரிக் மெடிசின் தான் விற்கிறாங்க, டாக்டர் கொடுக்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து அங்கே கிடைக்காது, அதுக்கு ஈக்குவலாக ஒரு மருந்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க, விலை மலிவாக இருக்குது வாங்குகிறோம், ஆனாலும் கூட நம்ம நோய்க்கு அந்த மருந்து வந்து ஃபுல்லாக எஃபெக்டிவாக இல்லை, அது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ காய்ச்சலுக்கு வந்து பேராசிட்டிமால் இப்போ அது மாதிரி எதையாவது நம்ம வாங்கி போட போகிறோம். இந்த மாதிரி பேராசிட்டிமால் வந்து ஜெனரிக்காக வேறு ஏதோ ஒரு பேரில் கிடைக்க போகுது அங்கே. அதனால் வந்து அது கூட அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கூட ரத்த அழுத்தம், கொழுப்பு, பிளட் ப்ரெஷரு இது மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கிறவங்க, சுகர் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து இங்கே ஜன் ஔஷாதியில் நாம் வாங்கக்கூடிய மருந்துகள் வந்து அந்த அளவுக்கு வந்து கேட்க மாட்டேங்குது, சுகர் கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, நம்ம அதை விட்டுருவோம். அது வந்து ஒரு நல்ல நோக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். மலிவு விலையில் மக்களுக்கு மருந்துகளை கொடுப்பதுங்கிறது ஒரு நல்ல நோக்கம். அதை எந்த அரசாங்கம் பண்ணாலும் அதை வந்து நம்ம வந்து எதிர்க்கலாம் போகிறதில்ல, அதில் பிரச்சனை இல்லை. என்னன்னா, இந்த ஜன் ஔஷாதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மருந்து கடைகளுக்கான அனுமதி என்பது நிறைய பாஜகவினருக்கு தான் கிடைச்சிருக்கு. ஆங்காங்கே இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு ஒரு தொழில் வாய்ப்பாக, ஒரு வேலை வாய்ப்பாக இந்த ஜன் ஔஷாதி திட்டத்தை வந்து மோடி அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் சைதாப்பேட்டையில் இது மாதிரி ஒரு ஜன் ஔஷாதி மக்கள் மருந்தகத்தை வந்து நடத்தி கொண்டு வந்தவர் வந்து காளிதாஸ் என்ற ஒருத்தர். வி காளிதாஸ் என்கிற இவர் தென்சென்னை மாவட்ட பாஜகவின் தலைவராக இருக்கிறார். இவரை அண்ணாமலை பதவியேற்ற பிறகு உடனடியாக நியமித்த மாவட்ட தலைவர்கள் ஒருத்தர் தான் இந்த காளிதாஸ். இந்த காளிதாஸ் அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர். ஆர்எஸ்எஸ் இருந்து பாஜக வருகிறார். பாஜக சேர்ந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு ஹேட்ரிக் தேர்தல் தோல்வியை பெற்று ஒரு சாதனையை படைத்திருக்கிறார். இவர் எப்பவுமே சைதாப்பேட்டை தொகுதியில தான் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணி அங்கே வந்து நோட்டாவுடன் போட்டி போட்டு டெபாசிட் இழந்திருக்கார். மூவாயிரம் ஓட்டு, நாலாயிரம் ஓட்டுன்னு ஒவ்வொரு தேர்தலிலும் வந்து வாங்கியிருக்கிறார். இவருடைய தொழில் என்னன்னு கேட்டோம்னா, சைதாப்பேட்டைக்காரங்களை கேட்டோம்னா, இவர் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சிருந்தாரு.
அப்புறமா வந்து டிஜிட்டல் பிரிண்டிங் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய இந்த மக்கள் மருந்தகம் சைதாப்பேட்டை ஜோன்ஸ் ரோட்ல இருந்தது. இந்த மருந்தகத்தின் மீது வந்து நிறைய புகார்கள் வந்து குவிய தொடங்கி இருக்கிறது. இங்கு விற்கப்படக்கூடிய மருந்துகள் நிறைய காலாவதியான மருந்துகளா இருக்கு, எல்லாமே எக்ஸ்பைரி டேட்டான மருந்துகளாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இந்த ஜெனரிக் மெடிசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம் அங்கு தயாரிக்கப்பட்டவையாக இருக்கின்றன. அதில் வந்து இப்போ அவங்க போட்டு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பைரி டேட்ன்றதே வந்து நமக்கு வந்து அதை பார்த்தாலே வந்து சந்தேகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நிறைய எக்ஸ்பைரி ஆன மருந்துகளை எல்லாம் இந்த மருந்து கடையில் வச்சு விற்கிறாங்க. இதனால வந்து எங்களுக்கெல்லாம் வந்து நோய் சரியாக மாட்டேங்குது, அதோடு வந்து பக்க விளைவுகளும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு நிறைய புகார்கள் போயிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வலி நிவாரணி மாத்திரைகளை இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விற்கிறாங்க, இந்த மருந்து கடையில் வச்சு விற்கிறாங்க. அந்த இளைஞர்கள் இவற்றையெல்லாம் போதை மாத்திரைகளாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னும் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கிறது. என்னடா அது அநியாயம், பிரதமர் modi பேரில் நடக்கக்கூடிய ஒரு கடையில் போதை மாத்திரை விற்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினரை கூட கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அதுவும் நம்ம மாவட்ட தலைவர் ஒருத்தர் நடத்தக்கூடிய ஒரு மருந்து கடையில் அவருடைய மனைவி பேரில் நடத்துறார் போல இருக்கு. அந்த மருந்து கடையில் இந்த மாதிரியான அட்டி அட்டூழியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து கட்சிக்கும் சேர்த்து கெட்ட பெயர் வாங்கி கொடுத்து விடுமேங்கிற ஆதங்கத்தில் சில சங்கிகளே இவர்களை வந்து தமிழ்நாடு சுகாதாரத்துறை கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நேரடியாக போய் அவருடைய அந்த மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆய்வு செய்து அவர்களுக்கு வந்த புகார்கள் எல்லாம் வந்து உண்மைதான் சொல்லிட்டு அவங்க மீது வந்து சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. இது இப்படி இருக்க இந்த காளிதாஸ் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி ஒரு வரலாறு உண்டு. இப்போதான் வந்து அவர் வந்து இந்த போலி மருந்து மேட்டரில் வழக்கில் சிக்கி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியும் கூட அவர் மீது வந்து சில நிழலான இதெல்லாம் உண்டு. இவரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நெட்டில் பார்த்தவங்களாம் தெரிஞ்சிருக்கலாம். முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த பேட்டிக்கு பின்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் பெட்ரோல் டீசல் விலையை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருப்பார். திடீர்னு அங்கே வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் வந்து பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஒன்றிய அரசு குறைக்காதா அப்படி இப்படின்னு கேட்குறப்போ அந்த ஆட்டோ டிரைவரை போட்டு அடித்த ஒரு பாஜக பிரமுகர் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் இந்த காளிதாஸ். அந்த வீடியோ கிடைச்சதுன்னா நெட்டில் போய் கூட நீங்கள் போய் கூட பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் பாஜக ஆட்சி ஒன்றியத்தில் வந்ததுக்கு பிறகு முதல் தடவையாக இடி துறை ஒரு பாஜக பிரமுகரை கூப்பிட்டு விசாரிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த காளிதாசை தான். கடந்த செப்டம்பர் மாதம் கமலாலயத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஜோதிமணி என்பவருடைய வீட்டில் வந்து திடீர்னு இடி வந்து ரெய்டு அடிக்கிறது. அந்த ஜோதிமணிக்கு நிறைய முறைகேடான பண பரிவர்த்தனையெல்லாம் இருக்குது, அவருக்கு ரியல் எஸ்டேட் டான்களுடன்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டி நகரில் இருந்த அவர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து கொண்டிருந்த போது திடீர்னு அங்கே நம்ம பாஜகவுடைய தென்சென்னை மாவட்ட தலைவரான காளிதாஸ் போய் அங்கே இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரிகளை மிரட்டி இருக்கிறார். நீங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்கள் தப்பா கிப்பா வந்துட்டீங்களா, இவர் BJP, அதுவும் BJP யோட தமிழ்நாடு ஹெட் குவார்ட்டர்ஸில் வேலை பார்க்குறவர், அவர் வீட்டில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு பிறகுதான் அந்த ஜோதிமணிக்கும் காளிதாசுக்கும் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, அண்டர் டீல் பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தட்டி கேட்க வந்த காளிதாசையை ஓரமாக உட்கார வச்சுட்டு அமலாக்கத்துறை விசா அதிகாரிகள் விசாரிச்சாங்க. இது எல்லாமே வந்து அன்று வந்து ஊடகங்களில் வந்த விஷயம்தான். அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்து முதல் தடவையாக அந்த கட்சியினர் மீது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த நடவடிக்கையில் மாட்டிக்கிட்டவர் இந்த காளிதாஸ். சரி, இந்த காளிதாசுடைய பார்ட்னரான அந்த ஜோதிமணி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கேசவ விநாயகத்துக்கு நெருக்கமானவர். பாஜகவுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகத்துக்கு நெருக்கமானவர். கேசவ விநாயகம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரிமினல் வேலையிலும் ஈடுபடுவார் போல் இருக்கு. ஆளை பார்த்தீங்கன்னா பசு மாதிரி அமைதியாக இருக்கிறார். ஆனால் அவர் செய்திருக்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி சீறி பாஞ்சிட்டு செஞ்சிட்டு இருக்கிறார். அந்த கமலாலயத்தை சுற்றி வரக்கூடிய அந்த காம புகார்களாகட்டும், அந்த பண முறைகேடுகளாகட்டும், எல்லாத்திலையுமே வந்து கேசவ விநாயகத்துடைய பெயர் தான் அடிபடுகிறது. கமலாலயத்தில் இரண்டாவது மாடியில தான் இந்த ஜோதிமணிக்கு அலுவல் அறை இருக்கிறது. அந்த அலுவல் அறையில் உட்காந்துக்கிட்டு தான் அவர் பண விஷயங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு. பாஜகவுடைய வங்கி கணக்குகளையே கூட ஆப்ரேட் செய்யக்கூடியவராக அந்த ஜோதிமணி இருக்கிறார். அந்த ஜோதிமணியின் மீது தான் இந்த முறைகேடான பண பரிவர்த்தனை தொடர்பாக இடி அவங்க வீட்டில் ரெய்டு அடிச்சது. அது தொடர்பாக இந்த காளிதாஸ் இப்போ மக்கள் மருந்தகத்தில் வச்சு மோடி மாத்திரை என்ற பெயரில் வேற ஏதோ ஒரு மாத்திரையை வித்திருக்கிறார, இந்த காளிதாஸ் அந்த ஜோதிமணியுடன் பார்ட்னராக இருந்திருக்கிறார். இப்படியாகத்தான் இருக்கிறது பாஜகவில் இருக்கக்கூடியவர்களுடைய லட்சணம். பாஜகவுடைய நிர்வாகிகளும் சரி, பாஜகவில் பணியாற்றக்கூடிய பாஜக அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய ஆட்களும் சரி, இப்படியாக கிரிமினல்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்போதான் வந்து தங்க கடத்தல் தொடர்பாக ஒரு பாஜக நிர்வாகி வந்து கையும் களவுமாக மாட்டியிருக்கிறார். அதற்கு பிறகு இப்போ இந்த காளிதாஸ் மீது இந்த போலி மாத்திரை, இந்த போதை மாத்திரை, இந்த வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே அண்ணாமலைக்கு தெரியாம எதுவுமே நடக்கல. இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையும் இதுல எல்லா விஷயங்களிலும் பார்ட்னர் தான் அப்படிங்கிறது பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த காலத்து பாஜக ஆட்கள் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஒரு காலத்துல பாஜகனா தயிர் சாத கட்சி, அந்த கட்சி வந்து மதவெறி கொண்ட கட்சியாக இருந்தாலும் கூட புழைக்க தெரியாத கட்சி அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்திலிருந்து நாங்களாம் கட்சியில இருக்கிறோம், நாங்களாம் இந்த மாதிரியான இதெல்லாம் செஞ்சுட்டு இல்லை. ஆனால் என்னைக்கு இந்த அண்ணாமலை வந்தாப்லையோ அதற்கு பிறகு பாஜகவை பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்றாங்க, பாஜகவை ரவுடி கட்சின்னு சொல்றாங்க, பாஜகவை கிரிமினல் கட்சின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பழைய பாஜக காரர்களே வேதனைப்படக்கூடிய லட்சணத்துல தான் இன்றைய பாஜக இயங்கி கொண்டிருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.